Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து விஜயா வந்து ரொம்ப கவலையாக இருக்காங்க. ச்சே, கடைசியாக ரோகிணி போய் கல்யாணம் பண்ணி சும்மா விடக்கூடாது, அந்த ரோகிணியை அறிமுகப்படுத்தி பார்வதி தானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்வதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அது பார்வதி வீட்டு சண்டை போடுறாங்க. நீ தானே இவளை அறிமுகப்படுத்தி விச்ச, முன்ன போல் அவள் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இந்த ஊரை விட்டு அவளை போக சொல்லணும், அவள் இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் நான் சொல்ல முடியாது, நீ தான் அவள் சிங்கப்பூரில் பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு அப்படின்னோடனே உன் மருமகளை ஆக்கணும் நீ தான் பண்ண, ஏன் தப்பு என்ன இருக்குது, எனக்கெல்லாம் தெரியாது, ஊரை விட்டு உடனே போக சொல்லணும், நான் எப்படி அந்த மாதிரி கெட்ட புத்தி ஒன்ன மாதிரிலாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன செய்வே இயேசுவே, இங்கே இருக்கக்கூடாது, இவளால் எனக்கு அவமானம் சொல்லிட்டு பார்வதியை கற்று கற்றுன்னு கத்தி சண்டை போட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நேராக இங்கே வந்து காட்டுறாங்க. இங்கே மீனா வந்து ஏற்கனவே தியாகி மாதிரி பெருசாக நாடகமாடி அழுதுண்டு பெருசாக மயங்கி வந்து உடனே எல்லாரும் வந்து தாங்குறாங்க. அண்ணன் தங்கச்சி அவங்க தம்பி தங்கச்சி எல்லாரும் தாங்க தாங்க தாங்குறாங்க. சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஓவர் ட்ராமா. இவ்வளோ ஃபீல் பண்ணுறவ அன்றைக்கி சொல்ல வேண்டியதானே. இதெல்லாம் பார்க்கறதுக்கே நமக்கு எரிச்சலாக தான் இருக்குது. மனசுக்குள்ளே பெரிய தியாகி நினைப்பேன், அவ்வளோ பாசம் உள்ளவங்க சொல்ல வேண்டியதானே. அதுக்கப்புறம் முத்து மீனா ரெண்டு பேரும் சாப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க, சுருதியோட அம்மா நேராக வீட்டுக்கு வராங்க. ஒரே அவமானமாக போச்சு. எல்லாரும் கேட்குறாங்க, இப்படியா வந்து பணத்து பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக யார் என்னன்னு தெரியாமல் ஒரு பொண்ணை கொண்டு வைப்பீங்க, எனக்கு அவமானமாக எல்லாருக்கும் உங்கள் மாமா சம்மந்தி வீட்டில் இப்படி நடந்து எல்லாமே கேட்குறாங்க ச்சே அப்படி சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயாவுக்கு வந்து ஆத்திர ஆத்திரமாக வருது. அப்புறம் மனோஜ் ரூமுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கான். அழுதுகிட்டே இருக்காது, எல்லாத்தையும் மறந்துட்டு சீக்கிரமாகவே அவளை டைவர்ஸ் பண்ணிடலாம், என்ன டைவர்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலைட்டையும் சொல்கிறாரு, சீக்கிரம் விவாகரத்து பண்ணுறதுக்கு ஏற்பாடெல்லாம் வந்து பண்ணுங்கள், மனோஜுக்கு இனிமேல் அவள் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதோடு வந்து நிறுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு அடுத்து வந்து பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற தொடரில் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தங்கமயில் பிரச்சனை பெருசாக இருக்குது. அவங்க அம்மா வேணும்னே நகையை வந்து மாற்றிட்டாங்க. நாங்கள் வந்து எண்பது பவுன் போட்டோம், அதனால் எங்களுக்கு எண்பது பவுன் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டு குடும்பத்தை எல்லாரும் அதிர்ச்சிறாங்க. உடனே மீனா ராஜின்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு முதல்ல வந்து தெரியும் இந்த விஷயம், இந்த மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதை கேட்டு பாண்டியன் வந்து மூணு மருமகளும் சேர்ந்து எங்களுக்கு கேவலப்படுத்த வந்திருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மயில் வந்து வந்துடுறாங்க. மயில்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் எங்கள் அம்மா சொல்கிறது எல்லாமே உண்மை தான், நாங்கள் எண்பது பவுன் நகை போட்டோம், இவங்க தான் மாற்றிட்டாங்கன்னு சொல்லி கேட்க, இதை கேட்டு சரவணா குடும்பத்தில் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மயில் இவ்வளோ மோசமானவளா, திரும்ப திரும்ப வந்து நிறைய பொய்களை வந்து தொடர்ந்து அடுக்கிக்கிட்டே போகிறா, அவங்க அம்மா பேச்சுக்கிட்டு இவ்வளோ மோசமானவளா அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே மீனா வந்து வந்து அவ்வளவுமே பொய் சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து அப்போ ஒரு நாள் வந்து மொட்டை மாடியில் இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு அப்போ வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இப்போ வந்து பாருங்கள் சொல்லிட்டு உடனே மயில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்கள் நீங்கள் வாழணும், சரவணன் மேலே உண்மையிலே பாசம் வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் மாடியில் பேசுறது வீடியோ எடுத்து நான் வச்சுருக்கேன், அந்த வீடியோ போலீஸில் இப்போ காட்டினீங்கன்னா அப்போவே என்ன உண்மைன்னு தெரியும், நீங்கள் மட்டும் பொய் சொன்னீங்கன்னா பொய் பேசுனீங்கன்னா இனிமேல் இந்த சரவணனை மறந்துடுங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அப்படியே வந்து மயில் வந்து திகைச்சு போகிறாங்க. மயிலோட பேச்சில் தான் வந்து அவங்க உண்மையை சொல்ல போகிறாங்களா பொய் சொல்ல போகிறாங்களா அதை பற்றி தான் வந்து தெரியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகளை போட்டாங்க. இப்போ நகை விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா போய்கிட்டு இருக்கு.
அதனால் இப்போ மயில் வந்து உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஏற்றுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து அம்மா வச்சுக்கிட்டு இல்லை பொய் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஏற்ற மாட்டாங்க. மீனா வந்து ஒரு பொய் சொல்கிறாங்க, நான் வீடியோ வச்சுருக்கேன், அந்த வீடியோ காட்ட போகிறேன்னு சொல்கிறாங்க. இதனால் மயில் வந்து பயந்துடுறாங்க. என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.